இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மண் போட்டு கொடுக்கணும். வணக்கம் ரோலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து Uk வந்து வந்துட்டோம். வந்த உடனே நான் வந்து கேட்டது வந்து என்னென்னா, இங்கே வந்து எப்போ வந்து நல்லா குளிர் தொடங்கும், அதை விட வந்து சினோ வந்து எப்போ கொட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அப்போ எனக்கு இங்கே சொன்னது என்னென்னு சொன்னால், நீ சினோ கொட்டினா வெளியிலெல்லாம் போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இரவுக்கு தான் வந்து சினோ வந்து கொட்டும். இப்போ வந்து உங்களை எல்லாருக்கும் பின்னால் பார்க்க தெரியும், நல்ல ஒரு குளிர் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். பின்னால் எல்லாம் புகார் மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ வந்து சினோ வந்து கொட்டி கொண்டு தான் இருக்குது, மெதுவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த இரவுக்கு வந்து நல்லா வந்து கொட்டும். இப்போ நாங்கள் வந்து இரவு வந்து வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் இப்போ வந்து வெளியில் வந்து வந்துட்டேன். வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். அதை விட வந்து கட்டாயம் வந்து இரவுக்கு வந்து சினோ கொட்டுச்சுன்னு சொன்னால், நான் அதுக்குள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நானாக ஃபீல் பண்ணி போட்டு உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து போடுறேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் தான். அதில் வந்து எனக்கு வந்து கன நாளாக ஒரு ஆசை ஒன்று இருந்தது. இன்றைக்கு அந்த ஆசையை வந்து நாங்கள் நிறைவேற்ற போகிறோம். இப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. இப்போ இதால் சும்மா இருக்கா நடந்து போய் பார்த்துட்டு இரவு வந்து நான் அந்த கட்டாயம் எத்தனை மணிக்கு கொட்டும் அப்படின்னு தெரியல. சின்ன வந்து கொட்டுற டைம் நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் அந்த நடந்து போய்களே வந்து நாங்கள் மூச்சு விடுற காற்று இருக்குது தானே, அந்த மூச்சு காற்றை வந்து புகை புகையாக தான் வருது. அதை விட நாங்கள் வந்து வாயால் ஊதினோம்னு சொன்னால் அதுவும் ஒரு பெரிய புகை மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இந்த வாயால் வந்து நான் முன்னுக்கு சொன்னால் தானே, இப்போ நான் முன்னுக்கு நடந்து போனால் பின்னால் இருந்து பார்க்குறவன் யாராவது ஃபோட்டோ எடுத்தால் சொல்லுவாங்க, சிகரெட் பத்துறான் இல்லாட்டி ஏதாவது பத்துறான் அப்படின்னு தான் சொல்லிடும். ஏன்னா நான் இப்படி ஊதினாவே பின்னால் இருந்து வாராக்களுக்கு அப்படி தான் தெரியும், போச்சு கொண்டு தான் இருக்கும். அது உங்களுக்கு இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வழியாக நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே இருக்கிறார்களுக்கு அதெல்லாம் நோமல். எனக்கு இப்படி இருக்க ஒரு வித்தியாசமாக இருக்கபடியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே ஒரு சண்டை உலோடக்கு போலீஸ்காரன் கணக்கை வந்து நிற்கிது, எனக்கு முன்னால் வந்து நிற்கிது. சண்டை பார்க்க ஆசையாக இருக்குது. முதலாவது சண்டை தானே, கணக்க போலீஸ் வாங்க நிற்கிது. அப்புறம் அதே முறைக்கா நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளிக்க போகிறோம். இப்போ நான் அங்கேருந்து இப்போ நான் Sri lanka விலேருந்து வரைக்கும் எனக்கு அந்த மூக்கடைப்பு தனிமன்கள் எல்லாம் இருந்தது தான். நான் இப்போ நேற்று ஒரு வீடியோ ஒன்று போடைக்க உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எனக்கு இப்போ தான் எல்லாம் வந்து ஓகே ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த குளிருக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூக்கடைப்புகள் எல்லாம் வந்து இல்லாத மாதிரி இருக்கும். வெளியில் வந்து நடக்க ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். திருப்பி ரூமுக்குள்ளே போனோம்னா ஒரு அந்தரமாக இருக்குது. இப்போ நான் வெளியில் நிற்கிறேன், மூக்கடைப்பு ஒன்றுமே இல்லை. அந்த கூழ் காற்று உள்ளே போய்க்கல நல்லா தான் இருக்குது. அதுக்காண்டி கணனி நின்று அப்புறம் ரத்தத்தை எடுத்தால் கரைச்சிடலான்னு நாங்கள் கொஞ்சம் சொல்கிறது சொல்லி இதுக்கெல்லாம் நிற்காதடா வந்து சளி தளிமன் பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறது எல்லாம் நாங்கள் நோம அப்படின்னு சொல்லி போட்டு தான் நம்ம வெளியில் வந்தோம். இப்போ அதே நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கொண்டு இப்போ ரூமுக்கு வந்து போவோம்.
எப்போ சினோ கொட்டுதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க போகிறோம். ஜன்னலுக்காக பார்த்துட்டு இருப்போம். கொட்டுற டைம் கட்டாயம் வந்து நான் உங்களுக்கு அதை ஷூட் பண்ணி போடுறேன். பழைய வாகனம் இங்கே பாருங்க, ஐஸு அப்படியே வந்து கிளாஸில் வந்து கட்டி மாதிரி படிஞ்சு கிடக்கு. இங்கே இது பின்னுக்கு தான் நல்லா இருக்கு. பின்ன அப்படியே கிளாஸ் ஃபுல்லாக வந்து மூடி போய் கிடக்கு. அம்மா நாங்கள் வந்து இப்போ அப்படியே வந்து ரூமுக்கு தான் வந்து போக போகிறோம். இந்த ரோட்டால் என்ன ரிவர்ஸில் நடக்க செஞ்சு போட்டு முன்னால் ஒரு ஆள் வீடியோ எடுத்துன்னு வர, நாங்கள் ரிவர்ஸில் நடப்போம் தானே. முன்னால் போலீஸ் ஜீப்பு இருக்குது, அதை விட பின்னால் மானம் வந்து இடிக்க வைக்காது. இந்த குளிரை நான் உங்களுக்கு காட்டணும் பண்ணி நான் படுற பாடு இருக்குல்லோ. ஏசப்பா, இதுக்கு மிஞ்சி நான் வெளியில் நின்றேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஃப்ரீசர் ஆகிடுவேன். அதனால் நான் வந்து வேலைக்கு வந்து உள்ளுக்க போய் சேரப்போம். இந்த பாதி நேரம் பார்த்தா என்ன பைத்தியக்காரன் தான் சொல்லுவான். அந்த குளிருக்கு கொண்டு ஆடிக்கு வந்து தெரியாது. இப்படி வேண்டாம் அடிச்சுன்னு போகலாம். இப்படியே சமாளிக்கொண்டு உள்ளுக்கு ஓடிச்சா அப்படியே ஓடி ரூமுக்குள்ள போவோம். ஐயோ குளிருதே. இதுக்கு தானா வெளிநாடு வந்த நீ? முதல் முதலா தனியை வந்து நாங்கள் தொடையக்குள்ள வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கு, அள்ளி விளையாடணும்ன்ற ஆசை தான். சின்ன அப்படியே பஞ்சு மாதிரி விழுந்தோன்றது வெளியில வருவோம் வந்து வந்தேன். ஏன் பேசுவான்னு குளிருது. இருந்தாலும் என் மனம் வந்து கேட்கல. இந்த வெள்ளை வெள்ளையா தெரியும், இந்த வெளிநாட்டுக்கு போனாலே ஒரு ஆசை ஒன்று இருக்குன்னு தானே, அந்த ஆசை எனக்கும் இருக்கு. அப்போ நான் ஒரு அள்ளி விளையாடுவோம்னு வந்தேன், மாட்டுப்பட்ட மாதிரி. கடவுளே குளிரண்டா. இதை விட வந்து வேறு வேறு நாடுகளில் வந்து இன்னும் கூட வந்து கொட்டோம். கனடா இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலே போயிடாது, அவ்வளோத்துக்கு இருக்குது. இங்கே வந்து அவ்வளோத்துக்கு இல்லை. பகல் ஓட்டி இருந்தால் அவ்வளோ குளிர் வந்து தெரிஞ்சிருக்காது. இரவண்ட வழியாக கொஞ்சம் கூடவா தான் இருக்குது. இப்போ நான் இருக்கா இந்த டைம் வந்து இருக்கா வெளியில் இருக்கா காரில் வந்து போய் பார்க்க போகிறோம். இப்போ 2-3 நாளைக்கு தொடர்ந்து சினோ கொட்டுமென்னு சொல்லி வைக்கணும். அப்படி கொட்டினா கொஞ்சம் வெள்ளையா புல்லாக வந்தால் பார்க்க வடிவாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த லைட்டுக்கு வந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. உண்மையிலேயே தூரத்தில் நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காட்டணும் பாருங்க, நல்ல வடிவாக இருக்கும். எனக்கு மேலேயும் நான் புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, இதுக்கு தான் ஆசைப்பட்டு வந்தனி அனுபவிட்ட மாதிரி நானே எனக்கு சொல்லிக்கொண்டு இப்போ இருக்க காரில் ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் ஒன்று போய் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோத்துக்கு கொட்டுதாங்க. இது எப்படி இருக்குண்டா, அப்படியே கொஞ்சம் அப்படி தான் என்னன்னு சொல்கிறேன், அமர்த்தினம்னு சொன்னால் அப்படியே ஐஸ் கட்டியாக வந்து வந்துடும். ஐஸ் கட்டி தானே, நல்லா தான் இருக்கு. இதுக்கு மிஞ்சி வழியில வேண்டா, நாளைக்கு நான் காய்ச்சல் வந்தாலும் வந்துடும். நான் உள்ளே போகிறேன், காருக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். கார் நிற்குது, ஐயோ சரி முன்னுக்கு ஃபுல்லாக வந்து கொட்டுப்பட்டு தான் கிடக்கு. இது வந்து அள்ளித்தான் எடுக்கணும் போல கிடக்கு. இப்போ கருப்பு காராக இருந்த கார் வந்து வெள்ளை கார் மாதிரி இருக்குல்ல. ஆனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கிடக்கு. நான் வந்து யூடியூப் சேனலோட பேரை வந்து எழுதி போட்டு விலாசமாக நாங்கள் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். ஐ குத்து Mr Raj YouTube channel. Okay, நாங்கள் இப்போ வலிக்கிட போகிறோம். நான் தான் வந்து கார் ஓடி பார்க்க போகிறேன். ஐயோ அம்மா கடவுளே, அந்த ஐஸ் அட்லி விளையாடினதான் பேத்தனமாக விளையாடின போட கையெல்லாம் சிவப்பா வந்துடுது. ஓகே, இந்த நித்திர கொள்ள கொண்டு வலிக்கும் தான். பனி கொட்டுதுன்னு சொன்னதுதான் தெரியும். ஆனா உண்மையிலேயே இந்த சினோ கொட்டுற டைம்ல வந்து கார் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம். அது இரவுண்டா இன்னும் கொஞ்சம் கஷ்டம் தான் இருக்கும். ஏன்டா எல்லாம் புகார் அடிச்ச மாதிரி கிடக்கு, ஒரு பக்கம் நடுங்கி கொண்டு இருக்கு, ஹீட்டரை போட்டு விடாத குளிருது. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாள் போக பழகிடும் போல கிடக்கு. ஆனால் இப்படியே சினோ வந்து கொட்டிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் காலமை விடிய வந்து பார்க்க நல்லா இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் வெள்ளையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்க சில நேரம் யோசிப்பீங்க, என்னடா நடுங்கி நடுங்கி ஓடுறான்ட்டு யோசிப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு நடக்க ஒன்று இருக்குதான். என்ன செய்யறது, குளிர் தானே. இப்போ இதால் போகணும். அவர் இங்கே வரப்போறார். ஓகே, உங்களுக்கும் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரைக்கல உங்களுக்கு எப்படி இருந்து அப்படின்னு சொல்லி மறக்காம வந்து எல்லாரும் வந்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியாக நான் கொஞ்சம் கூட கதைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். மற்றது வந்து இப்போ இன்னும் வந்து நீங்கள் குளிர் காலத்தில் குளிர் நாட்டுக்குள்ள இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதே வந்து சொல்லுங்க, இந்த நாட்டில் இருக்கிறேன் எப்படி. இப்போ நாங்கள் எந்த பக்கத்தால் போகணும்? ஓகே, இங்கே இல்லையா? இங்கால எந்த பக்கமா? கண்ணாடிகளும் வந்து வழியா தெரியல. கார் வருது. அவர் வலிக்கிற போறாரோ? எங்களோட ஊர்ல அந்த என்னன்னு சொல்றது, ஒரு 6 மணி போல வந்து அந்த சில அந்த பூச்சிகள் வந்து அடிக்கும் தானே, அப்படிதான் வந்து அடிச்சு கொண்டு இருக்கு. வாவ், ஒரு மாதிரி பனியையும் பார்த்தாச்சு. அந்த சந்தோஷத்துல ரெண்டையும் வந்து நல்ல நித்திரம் அடிப்போம். பாய் பாய். கடவுளே, ஃபைனலாக எனக்கு கொண்டு வந்து பனியையும் காட்டிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு நான் நின்றுட்டு உள்ளே வந்து போகிறேன். நிற்க எப்படி உடம்புல வந்து படிக்குதுன்னு மட்டும் பாருங்க. நல்லா இருக்கு. இன்றைக்கு நாளைக்கு விடிய ரோட்டு ஃபுல்லாக படிச்சிடும் என்ன. வா, நான் இப்படி இல்லை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நீ இங்க இருந்து காட்டுவோம். வா, நான் பார்க்குறது எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னோட முகத்துக்கு இப்படியே வந்து நேர நேரா வந்து விழுந்து கொண்டு இருக்கு. இது லென்ஸில் வந்து ஒரு பனிமூட்டம் வந்து விழுந்து விட்டது. ஓகே, நாங்கள் வந்து உள்ளே வந்து போகிறோம். இதுக்கு உங்களை பார்க்க நிலா மாதிரி தெரியுது, அது நிலா இல்லை, பனித்துளி. Okay, thank you. ஊரே அமர்ந்து போயிருக்கு. போட்டோ எடுக்கல மேடம். Oh my gosh. Okay.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை அந்த எங்கள் இடத்துல இந்த மண் வந்து சேரடிச்சு போய் கிடக்குன்னு தானே, அதே மாதிரி இங்கே வந்து சினோ வந்து இப்படி கரைஞ்சோண்டு போய்க்குள்ள ஒரு நடந்து திரிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மற்றபடி ஓகே, நாங்கள் இப்போ இந்த காரை வந்து க்ளீன் பண்ணி போட்டு வெளிக்கிட்டோம்னு சொன்னால் ஓகே, பூசைக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். இப்போ தான் எல்லாம் கரைஞ்சோண்டு போகுது. இப்போ எல்லோரும் வீட்டுக்கு மேலே பார்த்தாலும் அப்படியே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். நல்லா இருக்குது பார்க்க. ஓகே, நான் நேற்றான எடுத்ததோட காலம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காண்டி தான் இதே வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுவா.